Hi friends, welcome back to Sivaprathi creations. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு கஸ்டமர் வந்து எங்களுக்கு ஓல்டு சாரியை வந்து லாங் கவுனாக கன்வெர்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன மாதிரி டிசைனில் கேட்டிருந்தாங்களோ அதை நாங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அப்படியே ஸ்டிச் பண்ணி கொடுத்த ட்ரெஸ்ஸை அவங்க இன்னும் ரெண்டு சாரீ ஓல்டு சாரீ எடுத்துகிட்டு வந்துட்டு எனக்கு இதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் அவங்க அளவு ட்ரெஸ்ஸாக எதாவது கொடுத்துருந்தாங்க. முதல்ல நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்த ட்ரெஸ்ஸே தான் எங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். அதில் ஃபஸ்ட்டு சாரீ வந்து ஒரு ஹெவி ஆரி ஒர்க்கு ம டிசைனில் தான் வந்து அந்த சாரீ இருந்துக்கு. செகண்ட் சாரியில் வந்து சீக்வன்ஸில் வந்து ஃப்ளவர் design இருக்கும். அது அங்கங்கே வந்து அந்த ஃப்ளவர் design இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கஸ்டமர் நீங்களே லைனிங் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து நாங்கள் எந்த மாதிரி மெத்தடில் கட் பண்ணோம் தான் இந்த வீடியோவில் நாங்கள் சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாரியில் பார்த்தோன்னா பல்லு வந்து பல்லுவில் வந்து கொஞ்சம் ஹெவி work's வந்து கொடுத்துருந்தாங்க. அதுலேயே வந்து கஸ்டமர் ஹேண்டு வந்து கட் பண்ண சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து எனக்கு வந்து எல்போ ஸ்லீவ் வந்து கேட்டிருந்தாங்க. அது நம்ம வந்து மெஷர்மெண்ட் வந்து லெவன் டு டுவெல் வச்சுருக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்த மெஷர்மெண்ட்டில் வந்து வச்சுக்கோங்க. இந்த பல்லுவில் வந்து நம்மளுக்கு ஹேண்டில் வந்து இப்போ நம்ம கட் பண்ணுறோம்ல, அந்த ஹேண்டில் வந்து ஒரு ஃபோர் இன்ச்சுக்கு வந்து அந்த ஹெவி design வந்து நம்மளுக்கு வரும். அதே சென்டரில் வந்து ஒரு ஃப்ளவர் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த டிசைனில் தான் நாங்கள் வந்து அதை வந்து கட் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம வந்து ஹேண்டு வந்து நம்ம கட் பண்ணோம்ல, அதுக்கு மேலே நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து சென்டரில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ளவர் வரும். அதை சுற்றி வந்து நிறைய புட்டாஸ்லாம் வந்து இருந்தது. கஸ்டமர் வந்து நெக்குக்கு வந்து எந்த டிசைனும் வந்து வைக்க சொல்ல, அதனால நாங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அந்த சென்டர் ஃப்ளவராக நாங்கள் வந்து வச்சுருந்தோம். ஃப்ரண்ட்டு நெக்கும் அந்த இறக்கம் வந்து நாங்கள் வந்து ஃபைவ் இன்ச் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஷோல்டர் மெஷர்மெண்ட் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வச்சுருக்கோம். ஸ்டிச்சிங் ஸ்டிச்சிங்க்கும் நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தான் மெஷர்மெண்ட் எடுத்து தான் நாங்கள் வந்து அதை மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் மார்பு சுற்றளவு வந்து நாங்கள் டென் இன்ச் வந்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த டோட்டல் லென்த்து வந்து நாங்கள் ஃபிஃப் சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் வந்து வச்சுருக்கோம். இதுவும் வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து எந்த மாதிரி மெஷர்மெண்ட்டை நம்ம வந்து ட்ரா பண்ணியிருந்தோமோ அதே மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ வந்து நீங்கள் அதை வந்து மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒன்று யோசிப்பீங்க, எதுக்கு இந்த ஃப்ளவர் வந்து இங்கே இருக்குன்னு. இப்போ நாங்கள் மடக்கி மடக்கி காமிக்கிறோம். இந்த மா இந்த மெஷர்மெண்ட்டில் தான் நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் அந்த ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து நாங்கள் விரித்து காமிக்கிறோம் பாருங்கள். சென்டரில் மட்டும்தான் நம்மளுக்கு இந்த ஃப்ளவர் வந்து நம்மளுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்து நெக்கு வந்து கட் பண்ணலை, ஏன்னா வந்து கேன்வாஸ் வச்சு நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பேக் வந்து கட் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து உள்ளே வந்து நம்ம வந்து சொருகுவோம்ல, அதில் வந்து ஒரு ஆஃப் மீட்டருக்கு வந்து ஒரு டிசைனும் இல்லாதனால அந்த பார்ட்டை நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். இப்போ நீங்கள் வந்து சாரியை வந்து ரெண்டு மடிப்பாக மடிச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட் இப்போ நம்ம கட் பண்ணோம்ல, அதே மெஷர்மெண்ட்டுக்கு தான் நம்ம வந்து பேக் சைடும் வந்து கட் பண்ண போகிறோம். அந்த மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம வந்து அதை போட்டுட்டு நாங்கள் வந்து கட் பண்ணியிருக்கோம். இதை வந்து கரெக்ட் மெஷர்மெண்ட்டில் வச்சுட்டு எந்த சுருக்கமும் இல்லாத மாதிரி நம்ம பார்த்து நம்ம தான் நெக்ஸ்ட் தான் வந்து நம்ம கட் பண்ணணும்.
இந்த சாரியில் வந்து நம்ம ஃப்ரண்ட்டு தனியாக பேக்கு தனியாக நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நம்மளுக்கு design வரும், பேக்கில் வந்து நம்மளுக்கு வந்து design வராது. ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு எல்லோ கவுன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுவோம்ல, அதுக்கு நம்ம அட் அ டைமில் நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு அட் அ டைமில் நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து அதில் வந்து ஒரு குட்டி குட்டி புட்டாஸ் மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. எந்த மாதிரி டிசைனும் அதில் வந்து இல்லாதனால நாங்கள் அட் அ டைமில் அதை வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஹார்ம் கோலுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் குடஞ்சி கட் பண்ணியிருப்போம். ஆனால் பேக் சைடில் வந்து கொஞ்சம் கேப் விட்டு தான் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மார்க் பண்ணதுலேயே நம்ம வந்து இப்போ கட் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ஆர்ம் கோலுக்கு வந்து குடஞ்சி கட் பண்ணியிருக்கோம். அந்த இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதை தான் இப்போ நம்ம வந்து கட் பண்ணுறோம். பேக்கில் வந்து ஒரு ஆஃப் இன்ச் விட்டு தான் நாங்கள் வந்து கட் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து குடஞ்சி வந்து கட் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் நெக்குக்கும் பேக் நெக்குக்கும் நம்ம வந்து கேன்வாஸ் வந்து வைக்க போகிறோம். அதனால நாங்கள் வந்து நெக்கை வந்து கட் பண்ணலை. நாங்கள் வந்து கையை வந்து வச்சு காமிக்கிறோம் பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோன்னு. அதெல்லாம் நம்ம வந்து ப்ளவுஸில் மட்டும்தான் ஹெவி ஒர்க் வந்து நம்ம கொடுப்போம். பட் ஆனால் இப்போ நாங்கள் லாங் கவுன்லேயும் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து கீழே நம்ம வந்து அந்த ஃப்ளீட் வைக்கிறதுக்கு எப் எந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் நாங்கள் வந்து கட் பண்ணியிருக்கோம் தான் இப்போ சொல்ல போகிறோம். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் நம்ம வந்து அந்த சாரீ இருக்கும்ல, அதை வந்து ஃபோராக நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ கட் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் வந்து நம்ம ஹேண்டுக்கு பார்த்தோம்னா நம்ம ஹேண்டுக்கு வந்து அவங்க பெரிய design ஒரு ஃபோர் இன்ச்சு ஃபைவ் இன்ச் வரைக்கும் அவங்க வந்து ஒரு பெரிய design வந்து கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் கீழே மட்டும் டூ இன்ச்சுக்கு மட்டும் தான் அவங்க வந்து அந்த design கொடுத்துருந்தாங்க. இந்த டிசைனை நாங்கள் வந்து கீழே அந்த ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக நாங்கள் வந்து வச்சுட்டோம். எவ்வளோ கிளாத் இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபோராக மடிச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம வந்து கட் பண்ணுறோன்னு மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத நாங்கள் வந்து துப்பட்டாவாக நாங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிட்டோம். இப்போ எவ்வளோ மெஷர்மெண்ட் வேணும்னு நாங்கள் வந்து அந்த அளவு கவுனில் நாங்கள் வந்து இப்போ எடுக்கிறோம் பாருங்கள். தேர்ட்டி சிக்ஸு வந்து நம்மளுக்கு வருது. நாங்கள் வந்து தேர்ட்டி சிக்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஆனால் அதில் வந்து தேர்ட்டி ஃபைவ் தான் வருது. ஏன்னா அந்த ஒன் இன்ச் வந்து நாங்கள் சாரீ அந்த ஸ்டிச்சிங் பர்பஸ்க்காக வந்து விட்டுருக்கோம். இப்போ அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த சாரியை வந்து மார்க் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து தேர்ட்டி சிக்ஸ் இப்போ மார்க் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ அதை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக மார்க் பண்ணிவிட்டு நம்மளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நாங்கள் வந்து துப்பட்டாவாக ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். பட் ஆனால் இதில் வந்து நாங்கள் அந்த ஸ்டிச்சிங் வந்து நாங்கள் வந்து போடலை. இப்போ நம்ம எந்த இதில் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோமோ அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததுனால இதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து அந்த ஃப்ளீட்டிங் வைக்கிறதுக்கு அதை நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஹேண்ட் கட் பண்ணியாச்சு. நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பீஸும் பேக் பீஸும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு எல்லாமே நம்ம வந்து லைனிங் வந்து கட் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ளீட்டிங் அந்த எடுக்கிறோம்ல, அதை முதல்ல நம்ம வந்து கட் பண்ணிடலாம். மெயின் பீஸ் வந்து எவ்வளோவோ அதே லைனிங்கை வந்து நாலாக வந்து மடித்து போட்டுக்கோங்க. ஆனால் நம்ம வந்து மெயின் பீஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸு இன்ச் வந்து நம்ம எடுத்திருக்கோம். பட் ஆனால் நம்ம வந்து லைனிங் வந்து ஒரு டூ இன்ச் வந்து நம்ம லெஸ் பண்ணிட்டு தேர்ட்டி ஃபோராக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மெயின் பீஸுக்கு வந்து லைனிங் வந்து கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பீஸு பேக் பீஸுக்கு ரெண்டுத்துக்குமே நம்ம வந்து லைனிங் கட் பண்ணியாச்சு. ஹேண்டுக்கும் நம்ம வந்து லைன் வந்து லைனிங் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த ரெண்டு சாரிக்கும் நாங்கள் வந்து சன்கிரேப்பில் தான் லைனிங் வந்து நாங்கள் வந்து போட்டிருக்கோம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா வந்து design இருக்குல்ல, இதை வந்து நாங்கள் பெல்ட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து செகண்ட் சாரிக்கு நம்ம வந்து போயிடலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாரீ நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம், அதே மெஷர்மெண்ட்டுக்கு தான் இதையும் நாங்கள் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். ஆனால் வந்து இதில் ஃப்ளவர் வந்து எங்கெங்கே வரணும்னு நாங்கள் வந்து பார்த்து கட் பண்ணியிருக்கோம். அதுதான் இப்போ நாங்கள் வந்து சொல்ல போகிறோம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹேண்ட் வந்து கட் பண்ணிடலாம். இதுவும் அந்த ஹேண்டையும் நாங்கள் வந்து பல்லுவில் தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். பல்லுவில் வந்து சென்டர் நம்ம ஹேண்டுக்கு வந்து இதுலேயும் வந்து எல்போ ஸ்லீவ்ஸ் தான் வந்து கேட்டிருந்தாங்க. சென்டரில் வந்து ஒரு ஃப்ளவர் வர்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதே அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் அந்த ஃப்ளவர் வர மாதிரி நாங்கள் வந்து கட் பண்ணியிருக்கோம்.
இப்போ விரித்து காமி.
இப்போ நாங்கள் வந்து விரித்து காமிக்கிறோம் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணிடலாம். இதுக்கு நம்ம வந்து அந்த பர்பிள் கலர் சாரீக்கு வந்து ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக கட் பண்ணியிருந்தோம். ஏன்னா அதில் வந்து நம்ம வந்து பெல்ட்டு கொடுத்துருந்தோம். கஸ்டமர் வந்து இதில் வந்து பெல்ட்டு வேணான்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால ஃப்ரண்ட்டும் டிசைனும் பேக்கும் design வந்து வச்சுருக்கோம் நாங்கள். அதனால் என் அந்த ஃப்ளவர் வந்து எங்கே வரணும் நம்ம வந்து பார்த்து கட் பண்ணணும். இப்போ அந்த ஃப்ளவர் வந்து கரெக்டாக சென்டரில் நம்ம வர்றதுக்கு நாங்கள் பார்த்து மடித்து போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸை வந்து மேலே போட்டு அதே மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட் பீஸை வந்து நாங்கள் எல்லாமே வந்து முந்தானையில் தான் நாங்கள் வந்து கட் பண்ணுறோம். சுருக்கம் இல்லாமல் நீங்கள் வந்து நேராக எடுத்து போட்டுக்கோங்க. அது எந்த இது கரெக்டாக மெஷர்மெண்ட் வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணணும். இப்போ நாங்கள் வந்து கட் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸ் தான் நம்ம வந்து இப்போ கட் பண்ணுறோம். பேக் பீஸை வந்து நம்ம கீழே தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இதையும் நாங்கள் வந்து ஃப்ரண்ட் பீஸு பேக் பீஸு நாங்கள் வந்து தனித்தனியாக தான் வந்து கட் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பேக் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை நாங்கள் வந்து கீழே எந்த சுருக்கமும் இல்லாமல் நம்ம வந்து வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட் பேக் பீஸை எடுத்து நம்ம போட்டு லைன் அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஃப்ளவர் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும், அதனால நம்ம வந்து அதை பார்த்து தான் நம்ம வந்து கட் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸில் வந்து சென்டராக அந்த ஃப்ளவர் வந்து வர்ற மாதிரி நாங்கள் வந்து கட் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் பேக் சைடும் அதே மாதிரி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால நாங்கள் வந்து பேக்குக்கு வந்து சைடில் நாங்கள் வந்து அந்த ரெண்டு ஃப்ளவர் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ நாங்கள் கட் பண்ணிட்டு காமிக்கிறோம் பாருங்கள். இதுவுமே வந்து எந்த சுருக்கமும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா பீஸில் நம்ம வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துருக்கலாம். இப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து ஃப்ளீட்டுக்கு நம்ம வந்து use பண்ண போகிறோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து லைனிங் வந்து கட் பண்ணியிருந்தோம், அதே மாதிரி தான் இந்த இதுக்கும் லைனிங் கட் பண்ண போகிறோம். அதனால நாங்கள் வந்து இதில் வந்து ஆட் பண்ணலை. இப்போ நாங்கள் வந்து எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் லாஸ்ட் அவுட்ஃபிட்ஸில் வந்து காமிக்கிறோம் பாருங்கள். எவ்வளோ அழகாக நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சென்டரில் வந்து அந்த ஃப்ளவர் வர மாதிரி நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பெல்ட்டும் வந்து ரெடி பண்ணியாச்சு. நெக்குக்கு வந்து நாங்கள் வந்து கேன்வாஷ் வந்து கொடுத்துருக்கோம். நாங்கள் அந்த ஃப்ளீட்டை வந்து இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். இப்போ எவ்வளோ அழகாக நீட்டாக நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். இப்போ நம்ம அயன் பண்ணோன்னா நம்மளுக்கு இன்னும் அழகாக நம்மளுக்கு வந்து இருக்கும். நாங்கள் வந்து அயன் பண்ணலை, ஏன்னா கஸ்டமர் வந்து உடனே கேட்டதுனால நாங்கள் வந்து ஒரு குட்டி வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் அவங்ககிட்ட வந்து கொடுத்துட்டோம். உள்ளே வந்து நாங்கள் லைனிங் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இதே ட்ரெஸ்ஸுக்கு வந்து நீங்கள் can can வந்து use பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கலாம், அதுவும் அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து பேக்கு காமிக்கிறோம். இவங்க வந்து இதுக்கும் வந்து நாட்டு வந்து கேட்டிருந்தாங்க. நாட்டு வந்து கொஞ்சம் பஞ்ச் மாதிரி நாங்கள் வந்து வச்சுருக்கோம். அந்த டேசல்ஸ் வந்து நாங்கள் பெல் ஷேப்பில் வந்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸுக்கு மட்டும்தான் நம்ம வந்து design வந்து வச்சுருக்கோம். பேக்குக்கு நாங்கள் வந்து design வைக்கல, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் ஹேண்டுக்கு நாங்கள் வந்து அந்த ஹெவி ஒர்க் வந்து கொடுத்துருக்கோம். அப்புறம் நம்ம வந்து செகண்ட் சாரீ நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கு வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து அந்த சென்டர் பீஸாக ஃப்ளவர் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து சீக்வன்ஸ் வந்து ஃப்ளவரில் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் கீழே அந்த மெயின் பார்ட்டில் வந்து நம்மளுக்கு சுற்றி வந்து கீழே மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அந்த சீக்வன்ஸில் வந்து ஃப்ளவர் design இருக்கும். மேலே வந்து நம்மளுக்கு வந்து எந்த டிசைனும் வந்து இருக்காது. இப்போ நாங்கள் வந்து பேக் நாங்கள் வந்து காமிக்கிறோம் பாருங்கள். இதான் வந்து ஃபுல் அவுட்லுக். இப்போ பேக்குக்கு வந்து நாட்டு வந்து டேசல்ஸ் வந்து வச்சுருக்கோம். பேக் சைட்லேயும் நாங்கள் வந்து அந்த ஃப்ளவர் சீக்வன்ஸ் வந்து சைடில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இதுலேயும் வந்து டேசல்ஸ் வந்து நல்லா பஞ்சாக தான் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். Thank you for வாட்சிங் this video. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.